Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற முடியை நீக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பேஸ்ட்டு தான் எடுத்துருக்கோம். தேவையற்ற முடியை வந்து நீக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி வலியே இல்லாமல் அந்த தேவையற்ற முடியை நீக்கக்கூடிய ரெமெடி தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பேஸ்ட் வந்து ஒரு ஹைலைட்டானது. நீங்கள் எந்த ப்ராடக்ட் பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் பேஸ்ட் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணக்கூடியது வெங்காயம் வந்து ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையற்ற முடியை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயத்தை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப நமக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். முகத்துலையும் சரி கை கால்களில் தேவையற்ற முடியை நீக்கி நல்லா ஸ்கின்னுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு வெங்காயம் வந்து ஒரு ஹைலைட்டானது. இப்போ வெங்காயத்தோட தோலை வந்து நம்ம கட் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தோட தோலை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வெங்காயத்தை நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதோட அந்த சாறை வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஒரு வெங்காயம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இதை அந்த சாறை அப்படியே ஸ்க்ரப் பண்ண சாறை மட்டும் நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி விட்டு எடுக்க போகிறோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி விட்டுக்கோங்க. சாறு மட்டும் நமக்கு போதும். இப்போ வெங்காயத்தோட சாறை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணக்கூடியது தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நல்ல குளிர்ச்சித்தன்மை வாய்ந்த ஒரு பொருள். தேவையற்ற முடியை நீக்கி ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் நல்ல க்ளோயிங்னஸும் கொடுக்கும். இப்போ ஒரு தக்காளியை நல்லா அதே மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி கட் பண்ணி நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு எடுக்க போகிறோம். வெங்காயத்தை ஸ்க்ரப் பண்ண மாதிரியே தக்காளியவும் நல்லா அதே ஸ்டைலில் கூட வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி ஜூஸ் தக்காளி ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு பேஸ்ட்டுக்கு ஒரு கிலோ எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுலையே வச்சு தக்காளியோட ஜூஸையும் நல்லா இப்போ இந்த மாதிரி ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தக்காளி ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்க, அருமையான பக்குவத்தில் தக்காளி ஜூஸ் வந்து வெளியேறிச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் அந்த வெங்காயத்தோட சாறு, அதையும் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட போகிறப்ப இப்போ நல்லா அதை பேஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தேவையற்ற முடியை நீக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி ரெடி ஆயிருக்கு. இதை முடி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஒரு துணியை வச்சு அப்படியே எடுத்தீங்க அப்படின்னாலே முடி அதோட வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு தடவை நீங்கள் இதை அப்ளை பண்ணுறப்ப அனைத்து தேவையற்ற முடியையும் வந்து சரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.